ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 20, இறைவசனங்கள் 19-31 வரை. அன்று வாரத்தின் முதல் நாள், அது மாலை வேளை. யூதர்களுக்கு அஞ்சி சீடர்கள் தாங்கள் இருந்த இடத்தின் கதவுகளை மூடி வைத்திருந்தார்கள். அப்பொழுது இயேசு அங்கு வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். இவ்வாறு சொல்லிய பின் அவர் தம் கைகளையும் விலாவையும் அவர்களிடம் காட்டினார். ஆண்டவரை கண்டதால் சீடர்கள் மகிழ்ச்சி கொண்டார்கள். மீண்டும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்றார். இதை சொன்ன பின் அவர் அவர்கள் மேல் ஊதி, தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவருடைய மன்னிக்கப்படும். எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவை மன்னிக்கப்படா என்றார். பன்னிருவரில் ஒருவரான திதும் என்னும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கைகளை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். 8 நாட்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமல் நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். வேறு பல அருள் அடையாளங்களையும் இயேசு தம் சீடர்கள் முன்னிலையில் செய்தார். அவையெல்லாம் இந்நூலில் எழுதப்படவில்லை. இயேசுவே இறைமகனாகிய மெசியா என நீங்கள் நம்புவதற்காக, நம்பி அவர் பெயரால் வாழ்வு பெறுவதற்காகவே இந்நூலில் உள்ளவை எழுத பெற்றுள்ளன. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளும் அமைதியும் சமாதானமும் உங்களோடு இருக்கும்படியாக வாழ்த்துகிறேன். அன்பிற்குரியவர்களே, மன்னிக்க முடியாத ஒரு பெரிய குற்றம் என்று எந்த குற்றமும் இல்லை. மீட்பு பெற முடியாத பாவி என்று எந்த பாவியும் இல்லை. மன்னிக்க முடியாத குற்றம் என்று, மன்னிக்க முடியாத பாவம் என்று, மன்னிக்க முடியாத பாவி என்று எந்த பாவியும் கிடையாது, எந்த பாவமும் கிடையாது. அதே வேளையில் மீட்பு பெற முடியாத, மீட்பை அடைய முடியாத, மீட்பை பெற்றுக்கொள்ள முடியாத எந்த பாவியும் இருக்க முடியவே முடியாது. பெரிய பாவியும் கிடையவே கிடையாது என்பதை உணர்த்துவதுதான் இன்றைய இறை இரக்கத்தின் ஞாயிறு. அன்பிற்குரியவர்களே, ஆலயம் என்பது புனிதர்களுடைய காட்சி சாலை மட்டுமல்ல, இது பாவிகளுடைய மருத்துவமனை என்று இயம்புகிறார் ஒரு புனிதர். இது புனிதர்களுடைய காட்சி சாலை மட்டுமல்ல, பாவிகளின் மருத்துவமனை. இங்கு உள்ளம் உடைந்து வருவோருக்கும், இங்கு கவலையோடு வருவோருக்கும், இங்கு பாவத்தோடு வருவோருக்கும் இரக்கமானது கடவுளுடைய இதயத்திலிருந்து ஊற்றாக பெருக்கெடுத்து வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது மன்னித்து ஒவ்வொருவருடைய இதயத்தையும் ஆண்டவர் ஒவ்வொருடைய இதயத்தையும் உடைந்து போயிருக்கின்ற இதயம் ஒவ்வொன்றையும் அது ஒன்றிணைத்து காயத்தை ஆற்றி மருந்து போட்டு கட்டி எழுப்பி மீண்டுமாக கடவுளுடைய இரக்கத்தை பெற்றவர்களாக வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது. Praise the Lord, praise the Lord, praise the Lord. அன்பிற்குரியவர்களே, இதை உணர்த்துவதுதான் இன்றைய விழா. இன்றைய விழாவினுடைய அந்த வரலாற்றை நாம் சற்று பின்னோக்கி பார்த்தோம் என்றால் சில கேள்விகள் கேட்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா பதில் சொல்லுங்க. பதில் சொன்னா உங்களுக்கு $1 வழங்கப்படும். $1னா அமெரிக்கன் டாலர் கிடையாது, யூஎஸ்டி கிடையாது, யூஎஸ்டி கிடையாது. நான் $1 கொடுப்பேன். அந்த டாலர் வந்து ஆசீர்வாதப்பருடைய டாலர். முதலாவதாக கேள்வி, இது சிறிய பிள்ளைகள் யாராவது எழுந்திருத்து பதில் சொல்லலாம். யார் 5ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள் யாராவது எழுந்திருத்து பதில் சொல்லலாம். இறை இரக்கத்தின் திருத்தூதர், அப்போஸ்தலர் என்று அழைக்கப்படுகின்ற புனிதையின் பெயர் என்ன? இறை இரக்கத்தின் அப்போஸ்தலர் அல்லது திருத்தூதர் என்று அழைக்கப்படுகின்ற ஃபர்ஸ்ட் குழந்தைகளுக்கான ப்ரிஃபரன்ஸு யாரு? சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க இங்கே ஆவேரியம்மா. ஏ சொல்றோம் தாண்டா சொல்றோம் சொல்லு தயாளன் சொல்லு சொல்லி கொடுத்துட்டாங்களே.
புனித போச்சு, முடிஞ்சிச்சு. அதான் தண்டி யாத்திரையில காந்தி வந்து என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்கிற மாதிரி, என்ன உப்பு சத்தியாகிரகம் எங்கடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது கண்டில கிண்டில நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி, கண்டில நடந்ததுன்னு சொல்லாம கிண்டில நடந்துச்சுன்ற மாதிரி. இங்க அன்பிற்குரியவர்களை, யாரு? ஃபௌஸ்டினா. ஓகேங்களா, பௌஸ்டினா அப்படிங்கிற அந்த புனிதை யாரு சொன்னது? இப்ப பதில் சொன்னது யாரு? இருந்தாலும் ட்ரை பண்ண தயாளனுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து கை தட்டலாம். தயாளன் வா, உனக்கு ஒரு டாலர் பரிசு. அடுத்து ரெண்டாவதாக ஒரு கேள்வி இருக்கிறது. ரெண்டாவதா ஒரு கேள்வி, இது வந்து ரொம்ப எளிமையான கேள்வி, அதனால சின்ன பிள்ளைங்களுக்கு தான் இந்த கேள்வியும் ரொம்ப எளிமையா ஆன்சர் சொல்லலாம். இறை இரக்கத்தின் ஞாயிறை நாம் என்று கொண்டாடுகிறோம்? நான் சொல்லிட்டேன், நான் சின்ன பசங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன், கேள்வி கேட்டுட்டு இருக்கிறேன். இறை இரக்கத்தின் ஞாயிறை நாம் என்று கொண்டாடுகிறோம்? கிறிஸ்டி சொல்றியா? எழுந்திருச்சு சொல்லலாம். இன்னைக்கு பாஸ்கா காலத்துடைய எத்தனாவது ஞாயிறு? சின்ன பிள்ளைங்க கிறிஸ்டிங்க, எல்லாரும் கிறிஸ்டி ஆயிட்டோம். இப்ப சின்ன குழந்தைங்கனால உடனே குழந்தைகளா மாறுவதற்கு நம்ம விருப்பப்படுறோம், சந்தோஷம். கிறிஸ்டி, இப்ப பாஸ்கா காலத்துல எத்தனாவது ஞாயிறு? ரெண்டாவது ஞாயிறு. ஓடிவோம்மா, எல்லாரும் கை தட்டுங்க ஒரு குழந்தைக்கு. நானும் பதில் சொல்றேன் அப்படி சொல்லி டக்குன்னு எந்திரிச்சிட்டா பாப்பா. அன்பிற்குரியவர்களே, இந்த புனிதை போலந்து நாட்டை சேர்ந்தவர். இவருக்கு ஆண்டவர் ஏறக்குறைய பல நேரங்களில் காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்து, என்னுடைய இரக்கத்தின் செய்தியை நீ உலகமெங்கும் பறைசாற்ற வேண்டும், இந்த இரக்கத்தினுடைய பக்தி முயற்சி எல்லா இடங்களுக்கும் பரவ வேண்டும், நான் இரக்கத்தின் ஆண்டவர் என்பதை எல்லா ஆன்மாக்களும் உணர்ந்து கொண்டு மனம் திரும்பி வர வேண்டும் என்று அந்த புனிதைக்கு பல முறை காட்சி கொடுத்து அந்த புனிதையை எல்லா இடங்களுக்கும் அனுப்பி, நீ வந்து என்னுடைய இரக்க பெருக்கத்தை மற்றவர்களுக்கு அறிவி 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 அதே போல எடுத்துரை என்று சொல்லி அவரை அனுப்புகிறார். அன்பிற்குரியவர்களே, அந்த புனிதையும் தன்னுடைய இறுதி நாள் வரை இறை இரக்கத்தின் ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ்ந்து அவர் மரிக்கின்றார். இதே நாள்ல தான் இறை இரக்கத்தின் ஆண்டவரை இந்த கொண்டாடுகின்ற இதே நாள்ல தான் அவர் புனிதையாகவும் ஏற்படுத்தப்படுகிறார். எப்போ தெரியும்னா, ஏப்ரல் மாசம் 30ஆம் தேதி 2000 ஆண்டு, ஏப்ரல் மாசம் 30ஆம் தேதி 2000 ஆண்டு இவர் திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பரால், யார் அவரு? Pope John Paul the second அவரால் திருநிலைப்படுத்தப்படுகிறார் ஒரு புனிதையாக. அதே போல இதே நாளில் தான் யாரு புனிதைய அந்த இறை இரக்கத்தின் ஆண்டவருடைய அந்த ஞாயிறை ஏற்படுத்தி கொடுத்து இதை கொண்டு வந்தாங்களோ அந்த நம்முடைய திருத்தந்தை அவர்களும் மறுபடி புனிதராக திருநிலைப்படுத்தப்படுகிறார். யாரால? இப்பொழுது மறைந்து போன நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால. இதே நாள் எப்போதுனா ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி 2014ஆம் ஆண்டு இதே நாள் தான் இறை இரக்கத்தின் ஞாயிறு அன்று. அன்பிற்குரியவர்களே, இந்த இறை இரக்கத்தின் ஞாயிறு உணர்த்துகின்ற செய்தியோடு இன்றைய நற்செய்தியை நாம் ஒப்புமைப்படுத்தி பார்க்க இருக்கின்றோம். இன்னைக்கு இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு காட்சியளிக்கிறார், அப்படித்தானே? நற்செய்தியை எந்த நற்செய்தியாளர் புத்தகத்திலிருந்து வாசிக்கப்பட்டது? எத்தனாவது அதிகாரம், எத்தனாவது வசனம்? 19இலிருந்து. அப்பா எல்லாரும் தெளிவாக கவனிச்சிருக்கீங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு முறை நம்ம எல்லாருக்கும் கைத்தட்டி கொள்ளலாம். அன்பிற்குரியவர்களே, இந்த முதல்ல பார்க்கிறோம், சீடர்கள் கதவை அடைத்துக் கொண்டு உள்ளே அமர்ந்திருக்கிறார்கள். ஏன் இந்த கதவடைப்பு? ஏன் இந்த கதவடைப்பு? பயம். என்ன பயம்? இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய தலைவரை கொன்று போட்டிருக்கிறார்கள், சிலுவையில் அறைந்து கொன்று போட்டிருக்கிறார்கள். அதே போல நமக்கும் நடக்க போகுது. நம்மளை கொண்டு போய் சிலுவையில் அறைய போறாங்க, நம்மளை தேடி கொண்டிருக்கிறார்கள். அந்த யூதர்களும் பரிசேயர்களும் அந்த மூப்பர்களும் அதே போல உரோமையை சேர்ந்த அந்த காவலர்களும் நம்மை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், நம்மை நிச்சயமாக கொன்று போட்டு விடுவார்கள் என்கின்ற பயம் அந்த சீடர்களுக்குள்ளாக இருந்தது. அதனால் அந்த கதவடைப்பு நடக்கிறது. உள்ளே இருக்கிறாங்க. சில பேர் போயிட்டு வெளியில போயிட்டு பார்த்துட்டு வந்து சொல்றாங்க, நாங்க ஆண்டவரை கண்டோம், ஆண்டவரை கண்டோம். எவனோ எவனோ நம்பல. கடவுள் இயேசு கிறிஸ்து உள்ளே வருகிறார். உள்ளே வந்து எல்லாருக்கும் என்ன சொல்றாரு? முதல்ல உங்களுக்கு அமைதி உரித்தாகுகன்னு சொல்லிட்டு ஒரு முறை இல்லைங்க, எத்தனை முறை சொல்றாரு? இன்றைய நற்செய்தி வாசகத்துல எத்தனை முறை சொல்றாரு? 2 முறை சொல்றாரா? 3 முறை சொல்றாரா? 3 முறை. இன்றைய நற்செய்தி வாசகத்துல 3 முறை சொல்றாரா? நல்லா பாருங்க, எத்தனை முறை சொல்றாரு? 2 முறை சொல்றாரு. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக அப்படின்னு சொல்லி 2 முறை சொல்கிறார். இறை இரக்கம் என்பது அமைதியை கொடுக்கக்கூடியது. கடவுளுடைய இரக்கம் என்பது அமைதியை கொடுக்கக்கூடிய இரக்கமாக இருக்கின்றது. நாம கலங்கி இருக்கின்ற பொழுது, குழப்பத்தோடு இருக்கின்ற பொழுது, பயத்தோடு இருக்கின்ற பொழுது, உயிர் பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது, அடுத்தது என்ன நடக்குமோ என்று நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது கடவுளுடைய இரக்கமானது அமைதியை கொடுக்கக்கூடிய இரக்கமாக இருக்கின்றது. அவர் வருகிறாரு, சொல்றாரு, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. அன்பிற்குரியவர்களே, ஒரு பெண்ணை பிடிச்சிட்டு வர்றாங்க. அந்த பெண் விபச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறாள் என்று கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும் இவள், இனிமேல் வாழ தகுதியற்றவள், மனிதத்தன்மையற்ற இரக்கமற்ற செயலோடு அந்த கூட்டமானது நடந்து கொள்கின்றது. வேறொருவனை அவனை விட்டுவிட்டு அவளை மட்டும் பிடித்து கொண்டு அந்த இரக்கமற்ற கூட்டம், கல் நெஞ்சமுடைய கூட்டம் அவளை மற்றவர்கள் முன்பாக இழிவுபடுத்த வேண்டும், அவள் கொல்லப்பட வேண்டும் என்று அங்கே பிடித்து கொண்டு வருகிறது, குற்றம் கண்டுபிடித்து கொண்டு வருகிறது. இயேசு கிறிஸ்து குனிந்து தரையை பார்த்து எழுதி கொண்டிருக்கிறார். அந்த உள்ளம் எவ்வளவு பதபதச்சிருக்கும்ல அந்த பெண்மணி, ஐயோ முடிஞ்சிச்சு, இன்னையோட நம்மளை கொல்ல போறாங்க, இவ்வளவு பேருக்கு மத்தியில என்னை கேவலப்படுத்த போறாங்க, என்னுடைய தவறை எல்லாருக்கும் முன்னாடி எடுத்துரைத்து என்னை இழிவுபடுத்த போகிறார்கள், ஒரு மனித ஜென்மமாகவே என்னை மதிக்கப் போவதில்லை, என்னை கீழ்த்தரமாக நடத்தப் போகிறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த இதயம் எவ்வளவு துடிச்சிருக்கும்ல, கண்ணீர் வடிச்சிருக்கும், ரத்தம் கசிஞ்சிருக்கும் அந்த இதயத்திலிருந்து. அன்பிற்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து குனிந்து தரையில் எழுதி கொண்டிருக்கிறார். பின்பு அவர்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களில் பாவம் இல்லாதவர் இவர் மேல் கல்லை எறியட்டும். அதுக்கு அடுத்து நடந்ததெல்லாம் நம்ம வாசிக்கிறோம். என்னது? இனிமேல் பாவம் செய்யாதே. இதுதான் கடவுளுடைய இரக்கம், இதுதான் கடவுள் கொடுக்கின்ற அமைதி. அங்கே கலங்கி போய் உடைந்து போய் நொறுங்குண்டு இருந்த அந்த இதயத்தை பார்த்து இயேசு கிறிஸ்து சொல்றார், அம்மா இனிமே நீ பாவம் செய்யாத. வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்த அந்த உருகி போய் இருந்த அந்த இதயத்தை பார்த்து சொல்றாரு இயேசு கிறிஸ்து, அம்மா நீ கலக்கம் அடையாத, நானும் உன்னைய தீர்ப்பிடல, இனிமேல் பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்லி இரக்கத்தை கொடுக்கின்றார். இதுதான் இறை இரக்கத்தின் கடவுள். நம் ஆண்டவர் இறை இரக்கத்தின் ஆண்டவர். அவர் அமைதி அங்கே கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, சக்கேயுனுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம் இல்ல, குள்ள மனிதனான சக்கேயு ஏறி உயர்ந்து போய் அங்க போய் உட்கார்ந்திருக்கிறான். அவன் வந்து அவருடைய வீட்டுக்கு நான் வர வேண்டும், உன்னோடு நான் விருந்துண்ண வேண்டும், வீட்டிற்கு செல்கிறார். அந்த வீட்டிற்கு சென்ற உடனே சக்கேயு சொல்லுகிறான், ஆண்டவரே நான் ஏமாற்றி பிடுங்கியிருக்கிற எல்லாவற்றையும் நான் என்ன பண்றேன், கொடுத்து விடுறேன். இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. கலங்கி போயிருந்தான், தவித்து போயிருந்தான், பாவத்தினால் உடைந்து போயிருந்தான். அவனை பார்த்து சொல்லுகிறார், இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி அவன் செய்த பாவம் அனைத்தையும் குற்றம் அனைத்தையும் மன்னித்து, அவள் செய்த பாவம் அனைத்தையும் குற்றம் அனைத்தையும் மன்னித்து ஆண்டவர் அவர்களுக்கு அமைதியை அருளி இரக்கத்தை அருளுகிறார். அன்பிற்குரியவர்களே, இதுதான் இறை இரக்கம். அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கிறோம், ஒரே அம்மா, விதவை பெண், அந்த பெண்ணுடைய ஒரே மகன் இறந்து போகிறான். தூக்கி கொண்டு வருகிறார்கள். இவர் பாடையை தொட்டு நிறுத்துகிறார். நிறுத்துங்க. அந்த பையனை பார்த்து, அந்த அம்மாவை பார்த்து இரக்கம் கொள்கிறார் கடவுள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரக்கம் கொண்டு அவரை பார்த்து சொல்லுகிறார், அந்த இறந்து போன உடலை பார்த்து சொல்லுகிறார், எழு மகனே, எழுந்திரு. எழுப்பி அவனை யார்கிட்ட கொடுக்கிறாங்க? அம்மா கிட்ட கொடுக்கிறாங்க. அன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய இரக்கம் மேலான இரக்கம்.
அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு அதோடு சேர்த்து இன்னொரு செய்தியையும் பார்ப்போம். அப்போ கடவுளுடைய இரக்கம் அமைதியை கொடுக்கக்கூடியது, பாவத்தை மன்னிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட இரக்கம்தான் கடவுளுடைய இரக்கமாக இருக்கிறது. இறை இரக்கத்தின் ஞாயிறு இதை பற்றி நம்மை சிந்திக்க அழைக்கின்றது. இது ஒரு புறம் இருக்க, அதற்கு அடுத்தபடியாக இயேசு கிறிஸ்துவை யாரு பார்க்கல? யாரு பார்க்கல? தோமா பார்க்காம இருக்கிறாருங்க. தோமா பார்க்காததுனால அவர் சொல்றாரு, நான் நம்ப மாட்டேன், அவருடைய விழாவில் நான் வந்து அந்த காயங்களில் என்னுடைய விரலை இட்டால் ஒழிய நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அன்பிற்குரியவர்களே, சில நேரங்கள்ல நம்ம எல்லாரும் என்ன பண்ணோம்னா நடிப்போம், நம்புற மாதிரி. நம்ப வைக்கிறதுக்கு நடிப்போம், நம்புறதுக்கும் நடிப்போம். அவர் நடிக்கல, தோமா நடிக்கல. ஆனா நிறைய இடங்கள்ல சொல்றோம் டவுட்ஃபுல் தாமஸ், இல்ல சந்தேகத்தினுடைய பேர்வழி அவரு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அவரு நடிக்கலைங்க. இன்னைக்கு நம்மள பல பேரு சில நேரங்கள்ல ஈன்னு மூஞ்சிக்கு முன்னாடி இழிச்சுட்டு அவன் கிடக்குறான் பாரு லூசு பையன், அவன் கிடக்குறான் பாரு பைத்தியக்காரன், அதுன்னு பாரு, அது இப்படி, இது இப்படி, அது அப்படி அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் பேசிட்டு இருப்போம். நம்ப வைக்கிறதுக்காக, நம்மளை அவர்கள் பிறர்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக பல நல்ல காரியங்களை வெளியில போயிட்டு அப்படியே ரொம்ப அமைதியா அழகா செய்யறபடி, ச்சே, இந்த அம்மா போல, ச்சே இந்த இவரை போல, ச்சே இவங்களை போல யாராவது இருப்பாங்களா? மாட்டாங்க. ஐயோ அவங்கள அந்தோணியாரை இறக்கி வச்சுட்டு அவங்களையே ஏற்றி வைக்கலாம் அப்படிம்பாங்க. அன்பிற்குரியவர்களே, ஆவே மரியம்மா சில நேரங்கள்ல ரொம்ப நம்புவாங்க, கடவுளை ரொம்ப நம்பி என்ன பண்ணுவாங்க, தன்னையே ஒப்பு கொடுக்குறாங்க. சரி ஓகே, இவங்க என்ன பண்றாங்க? இப்படிப்பட்ட நம்முடைய வாழ்க்கையானது சில வேளைகளில் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, பிறர் நம்மை நம்ப வேண்டும், பிறர் நம்மை நம்ப வைப்பதற்காக நாம் நடித்து கொண்டு இருக்கின்ற அந்த சூழல்ல இவர் என்ன பண்றாரு? தோமையார் நம்புனாரா? நம்பல, விசுவசிக்கல, சந்தேகப்படுறாரு. நான் தொட்டணும், நான் தொடணும், நான் தொட்டால் ஒழிய அவரை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் நடிக்காமல் தன்னுடைய இயலாமையை அங்கே காட்டுகிறார். தன்னுடைய இயலாமையை, தன்னுடைய குறையை அங்கே காட்டுகிறார். ஆனா இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? அவருக்கு காட்சி கொடுத்து, வா, என் கை விரல்கள், என்னுடைய கைகள்ல உன்னுடைய விரலை இடு, நம்பு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள், ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள். இறை இரக்கமானது நம்முடைய அச்சத்தை, குழப்பத்தை, சந்தேகத்தை நீக்கி நம்பிக்கை அளிக்கக்கூடியது இறைவனுடைய இரக்கம். இயேசு கிறிஸ்து இரக்கம் கொண்டு அந்த தோமையாரின் மீதும் தன்னுடைய சீடர்களின் மீதும் இரக்கம் கொண்டு அவருடைய பயத்தை, குழப்பத்தை, அச்சத்தை நீக்கி அங்க கொண்டு போய் என்ன பண்றாரு? தன்னுடைய விரல்களை காட்டி சொல்றாரு, இங்க பாரு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள். கடவுளுடைய இரக்கமானது அச்சத்தையும் அந்த சந்தேகத்தையும் நீக்கக்கூடிய இரக்கமாக கடவுளுடைய இரக்கமானது இருக்கின்றது.
அந்தோனியார் வாழ்க்கையில் நடந்த புதுமை நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஒருத்தர், அந்த அரசன் சந்தேகப்படுறான், இது ஏன் பிள்ளை தானா அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறான். சந்தேகப்படுகின்ற பொழுது அந்தோனியார் நம்முடைய ஆண்டவரிடம் மன்றாடி அதற்கு அடுத்தபடியாக சொல்லுகிறார், அந்த குழந்தையே தன்னுடைய வாய் திறந்து சொல்லுகிறார், நீ தான் என்னுடைய daddy, you are my father man, you stupid fellow, ஏன்டா சந்தேகப்பட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி. கடவுளுடைய இரக்கமானது நாம் அவரை விசுவசிக்கின்ற பொழுது, நம்புகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலையும் சரி அது வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய இரக்கமானது பாவத்தை போக்கி அமைதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ரெண்டாவது, அச்சத்தை, குழப்பத்தை, அப்புறம் சந்தேகத்தை நீக்கி நமக்கு தெளிவை வழங்கக்கூடிய இரக்கமாக கடவுளுடைய இரக்கமானது இருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக இன்னைக்கு இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இயேசு கிறிஸ்து தன்னுடைய காயங்களை காட்டுகிறார். தன்னுடைய காயங்களை காட்டி, இது உங்களுடைய பாவத்தினால் வந்த காயம்பா, இது நீங்க எல்லாரும் எனக்கு செஞ்ச துரோகம்பா, அன்னைக்கு கைது பண்றாங்க, நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்க, என்னை விட்டுட்டு ஓடி போறீங்க. ஒருத்தன் ஆடையின்றி ஓடுகிறான், இன்னும் ஒரு சில பேர் எங்க போனீங்கன்னே தெரியல, இன்னொருத்தன் அங்க மறுதளித்துக் கொண்டிருக்கிறான், இவரை நான் பார்த்ததே கிடையாது, இவரை யாரென்றே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி நான் வந்து திருச்சபைக்கு தலைவராக ஏற்படுத்திய இந்த பேதுரு மறுதளித்துக் கொண்டிருக்கிறான். நீங்க எல்லாரும் எனக்கு கொடுத்த காயத்தை பாருங்க, நீங்க எல்லாரும் எனக்கு பண்ண துரோகத்தை பாருங்க, நீங்க இவ்வளவு துரோகம் செஞ்சும் இவ்வளவு காயங்கள் எனக்கு கொடுத்தும் நான் உங்களை மறுதளிக்க மாட்டேன், நான் உங்களை விட்டு விலக மாட்டேன், நான் உங்க கூட தாண்டா இருக்கிறேன், உங்கள் வழியாக எல்லோருக்கும் மீட்பை வழங்கக்கூடிய கடவுளாக நான் இருக்கிறேன், உங்களை நான் மன்னிக்கிறேன் என்று கடவுள் அங்கே காயத்தை காட்டி அவர்களை மன்னிக்கிறார். அன்பிற்குரியவர்களே, praise the Lord, praise the Lord, praise the Lord. அன்பிற்குரிய, காயம்பட்ட பிறகும் நாம் மன்னிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா? அங்கதான் இறை இரக்கம் வெளிப்படுகிறது. நம்முடைய உள்ளத்தை ஒருவர் சுக்கு நூறாக உடைத்த பொழுதும் நான் மன்னிக்க கூடியவனாக மன்னிக்க கூடியவளாக இருக்கிறேனா? அங்கதான் இறை இரக்கமானது வெளிப்படுகிறது. ஆனா பல நேரங்கள்ல அது வெளிப்படுவது கிடையாதே. என்னை யாராவது ஒரு வார்த்தை கூட சொல்லிட்டா, ஒரு வார்த்தை என்னை சொல்லி காயப்படுத்திட்டா நான் இரக்கத்தை காட்ட மாட்டேங்கிறேனே. இரக்கத்திற்கு பதிலாக நான் இரட்டிப்பு மடங்காக என்னுடைய கோபத்தை அல்லவா நான் காட்டிக் கொண்டிருக்கிறேன். அன்பிற்குரியவர்களே, கடவுள் காட்டுகிறார். அந்த துரோகம், அந்த அடி, அந்த காயம், அந்த துளைத்தல், அந்த ஆணியினால துளைக்கப்பட்ட, அந்த முள் முடிகளால் துளைக்கப்பட்ட தன்னுடைய உடலை காட்டி அங்கே சொல்லுகிறார், நான் உங்களை மன்னித்து விட்டேன், என்னுடைய இரக்க பெருக்கு அப்படிங்கிறது இதுதான், என்னுடைய இரக்கம்ன்றது இதுதான், நான் உங்களை மன்னிச்சிட்டேன், நீங்க எல்லா பாவம் பண்ணீங்க, எனக்கு எதிராக நம்பிக்கை துரோகம் செஞ்சீங்க, இதை நான் மன்னிச்சிட்டேன், நீங்க மன்னிக்க தயாராக இருக்கிறீர்களா? இன்னைக்கு எவ்வளவு பேர் காயப்பட்டு இருக்கிறாங்க நம்முடைய குடும்பத்திற்குள்ளாகவும், செகண்ட் சான்ஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து கொடுத்தார், சீடர்களுக்கு கொடுத்தார், இரண்டாவது வாய்ப்பை கொடுத்தார். நீங்க எல்லாரும் என் மேல நம்பிக்கை இல்லாம இருக்கிறீங்கல்ல, நீங்க நம்பும் பொருட்டு அவர் மீண்டுமாக வருகிறார், அவர்கள் நம்பும் பொருட்டு மீண்டுமாக வருகிறார், தன்னுடைய காயங்களை காட்டுகிறார், அவர்களை மன்னிக்கிறார். அவர்களுக்கு இரண்டாவது வாய்ப்பை கடவுள் கொடுத்தார். இன்று நம்மில் பல பேர் இந்த இரண்டாவது வாய்ப்பை நிறைய பேருக்கு கொடுப்பது கிடையாது. இதனாலதான் பல கெட்டவர்களை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம்.
இந்த இரக்கத்தை கொடுக்காம, இந்த மன்னிப்பை கொடுக்காம பல தீயவர்களை இன்று நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து அந்த இரக்கத்தையும் மன்னிப்பையும் கொடுத்ததனால் அந்த சீடர்கள் தங்களுடைய பாவத்தை உணர்ந்தவர்களாய், அந்த பாவத்தை விட்டுவிட்டவர்களாய் உலகெங்கும் சென்று நற்செய்தியை அறிவிக்கின்றார்கள். இன்று நம்மில் பல பேர் அந்த இரண்டாவது வாய்ப்பை நிறைய பேருக்கு கொடுப்பது கிடையாது. மன்னிப்பு கேட்டு வருகின்ற பொழுது, எனக்கு அப்படி செஞ்சு அல்ல, உன்னை நான் விட மாட்டேன், எனக்கு அப்படி செஞ்ச வரைக்கும் என்னை இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை கேட்டியே, அந்த வார்த்தை எனக்குள்ளாக இருந்து உள்ள தச்சுக்கிட்டே இருக்குது, அதனால நான் உன்னை விடவே மாட்டேன், என்னைக்காவது ஒரு நாள் நான் உன்னை பழி வாங்கியே தீருவேன், இன்னைக்கு முடியாட்டினாலும் என்னைக்காவது ஒரு நாள் நான் அதை பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த எண்ணமானது நமக்கு மேலோங்கி இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, உயிர்த்த இயேசு அமைதி தருகிறார். உயிர்த்த இயேசு பாவங்களிலிருந்து, குழப்பங்களிலிருந்து, அச்சங்களிலிருந்து, சந்தேகங்களிலிருந்து அமைதி தருகிறார். உயிர்த்த இயேசு நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்திருக்கிறார். நம்முடைய துரோகங்கள் அனைத்தையும் மன்னித்திருக்கிறார். நாம் அவருக்கு ஏற்படுத்திய அந்த காயங்கள் அனைத்து தழும்புகள் இருக்கின்ற பொழுதும், அந்த தழும்புகள் இருக்கின்ற பொழுதும் அவர் என்ன பண்றாரு? அந்த நம்முடைய அந்த வாழ்வினுடைய அந்த தழும்புகளை அவர் நீக்கி விடுகிறார். நாம காயம் ஏற்படுத்திய அந்த தழும்புகளை எல்லாம் அவர் மறந்துவிட்டு நம்மை அன்பு செய்கிறார். கடவுளுடைய இரக்கமானது இப்படிப்பட்ட இரக்கமாக இருக்கின்றது. நீங்களும் நானும் கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள் என்று அழைக்கப்படுகின்றோம் இந்த இரக்கத்தை பிரதிபலிப்பதற்காக. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு கடைசியாக இந்த ஒரு செய்தியோடு நிறைவு செய்கிறேன். அவர் சொல்றாரு, அந்த சீடர்கள் எல்லாருக்கும், நீங்கள் உலகெல்லாம் சென்று நற்செய்தி அறிவியுங்கள். அவர்கள் மீது என்ன பண்றாரு? தூய ஆவியானவரை ஊதுகிறார். அன்பிற்குரிய நம்ம எல்லாருக்கும் அந்த தூய ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். நாம் இரக்கத்தோடு வாழ்வதற்காகவும் கடவுளுடைய இரக்கத்தை பிறருக்கு உணர்த்தி வாழ்வதற்காகவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து செயல்படுவோம். இறை இரக்கத்தினுடைய ஆண்டவருடைய அந்த படம் பார்த்திருப்பீங்க இல்லையா? ஒரு கை எங்க இருக்கும்? இதயத்தை நோக்கி இருக்கும். ஒரு கை ஆசீர்வாதத்தை கொடுப்பதாக இருக்கும். அந்த இதயத்திலிருந்து இரண்டு கதிர்கள் வெளிப்படும். எந்த கலர்ல வெளிப்படுது ரெண்டு கதிர்கள்? ஒன்னு ப்ளூ, ஒன்னு ரெட்டா? இல்ல ஒன்னு வெள்ளை, ஒன்னு ரெட்டா? லைட் ப்ளூ, ஆனா வெள்ளையோடு கலந்த அந்த ப்ளூ இருக்கும். வெள்ளையோடு கலந்த அந்த ப்ளூ இருக்கும். அடுத்து வெள்ளை கலர்ல தான் அந்த பெரும்பாலும் அந்த இது வரும். அதுக்கடுத்து ரெட் கலர். இது ரெண்டும் உணர்த்துகின்ற செய்தி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கடவுளுடைய இதயத்திலிருந்து இரத்தமும் தண்ணீரும் வெளிப்படுகிறது. அந்த தண்ணீரானது நம்முடைய திருமுழுக்கை வெளிப்படுத்துகிறது. இரத்தமானது பாவ கழுவாயை, கன்ஃபெஷன்ஸ். நாம ஒப்புரவு அருட்சாதனத்தில் பங்கு பெறுறோமே, அந்த பங்கு பெறுகின்ற பொழுது கடவுளுடைய இரக்க பெருக்கமானது அந்த இரத்தத்தின் வழியாக நம்மை கழுவி தூய்மைப்படுத்தி நம்முடைய கடவுளுடைய இரக்கத்தை முழுமையாக நம்முடைய இதயத்தில் பொழிகிறது. நம்முடைய பாவங்கள் அழிக்கப்படுகிறது. நாம் மீண்டுமாக கிறிஸ்து இயேசுவில் உயிர் தழுகின்றோம் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இரக்கமுள்ளவர்களாய் வாழ இறை இரக்கத்தை பிரதிபலிக்க அருள் வேண்டி திருப்பலியிலே ஜெபிப்போம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நாம் செய்கின்ற அனைத்து பணிகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.